அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆலம் ஆரா இந்தியாவின் முதல் பேசும் படமாக வெளிவந்து இந்தியாவிற்கு பெருமையை சேர்த்திருந்தாலும் இந்த படத்தின் ரீல்கள் காணாமல் போயின. அதன் பின்பு அது என்ன ஆனது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆலம் ஆரா மார்ச் மாதம் 14ஆம் தேதி 1931ஆம் ஆண்டு வெளியான போது பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் கீழ் இந்தியா இருந்த சமயம் அவர்களின் தீவிர கண்காணிப்பு தடையை மீறி இந்த படம் பம்பாயில் ஓடியது. ஓடி முடிந்த படத்தின் ரீல்கள் மட்டுமன்றி ஒரு கிராமபோன் கூட எஞ்சி இருப்பதாக அறியப்படவில்லை. ஆம், இது தொலைந்து போன படங்களில் ஒன்றாகவே இருந்தது என்பது வருத்தமான தகவல்தான். மீதமிருந்த கலைப்பொருட்கள் என்னவென்றால் ஆலம் ஆராவின் ஸ்டில்ஸ் மற்றும் சுவரொட்டிகள் மட்டுமே. இதனை கொண்டே 2017ஆம் ஆண்டில் பிரிட்டிஷ் திரைப்பட நிறுவனம் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட தொலைந்து போன படங்களில் ஆலம் ஆராவும் முக்கிய படம் என்று அறிவித்தது. இருப்பினும் ஆலம் ஆரா திரைப்படத்தின் ரீல்களை கண்டறிந்து பொக்கிஷமாக பாதுகாக்க பம்பாய் பட உலகம் சில ஆண்டுகளுக்கு பின்பு தேடுதல் வேட்டையை தொடங்கியதில் ஆலம் ஆரா திரைப்படத்தின் தயாரிப்பாளர் இயக்குனர் அந்தேஷிர் இரானி அவர்களின் சொந்தக்காரர்களை தேடிச் சென்று விவரங்களை சேகரித்த போது பெரும் அதிர்ச்சியை கேட்டு வாயடைத்து போனார்கள். அது என்னவென்றால், ஆலம் ஆரா படத்தின் 3 ரீல்கள் மட்டுமே எங்களிடம் இருந்தது. எங்களின் குடும்ப வறுமைக்கு அந்த ரீல்களில் இருந்த வெள்ளியை பிரித்தெடுத்து கொண்டு குப்பையில் எறிந்து விட்டோம் என்று சொன்னார்கள். அன்பு நேயர்களே, ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். கருப்பு வெள்ளை படச்சுருள்களில் வெள்ளி உலோகம் நூலினை போல் உள்ளே வைக்கப்படும். அது வைப்பதால் தான் படம் பளிச்சென்று நமது கண்களை கவரும் என்பது பெரும்பாலான மக்களுக்கு தெரியாத அபூர்வமான விஞ்ஞான தகவல் ஆகும். இதனை அறிந்த அந்த குடும்பம் அந்த ரீல்களில் உள்ள வெள்ளியை எடுத்துள்ளது. இன்னொரு முக்கிய தகவல் என்னவென்றால், ஆலம் ஆரா திரைப்படம் நைட்ரேட் பிலிமில் படமாக்கப்பட்டது. இது மற்ற திரைப்பட தளங்களை விட அதிகமான வெள்ளியின் உள்ளடக்கத்தை கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆலம் ஆரா படச்சுருள் அந்த குடும்பத்தின் வறுமையை போக்கியிருந்தாலும் நமது இந்திய திரையுலகிற்கு ஆதாரமாக இல்லாமல் போனதில் மிக வருத்தமே என்பதை புரிந்து கொண்ட பம்பாய் பட நிறுவனத்தார் ஆலம் ஆரா மட்டுமன்றி பல எண்ணற்ற பிற படங்களின் நிலையும் இதுதான் என்று அடித்து சொன்னது. திரைப்படங்களை பாதுகாப்பதில் இந்தியா மோசமான சாதனையை படைத்துள்ளது. ஆம், 1912ஆம் ஆண்டு முதல் 1931ஆம் ஆண்டு வரை தயாரிக்கப்பட்ட 1138 ஊமை படங்களில் பெரும்பாலானவை இப்போது இல்லை. பூனேவில் உள்ள அரசு திரைப்பட நிறுவனத்தில் 29 படங்களை மட்டுமே காப்பகப்படுத்த முடிந்தது. பிறகு பம்பாய் பட உலகம் ஆலம் ஆரா படத்தினை மறுபதிவாக வண்ணத்தில் 1973ஆம் ஆண்டு எடுத்து திரையிட்டு பழைய குறையை போக்கிக் கொண்டது. அடுத்ததாக தமிழின் முதல் மௌன படத்தை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.